بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يوم نحشر المتقين إلى الرحمن وفدا. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நிய்யத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை அச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த காரியங்களை செய்ய வேண்டும், எந்த காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலான ஷரியத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான். ஆனால் சில நேரங்களில் ஷரியத்தை பின்பற்றுவது என்பது சிரமமாகி போய்விடுகிறது. காரணம், உலகத்தினுடைய லாப நஷ்டங்களை மையமாக கொண்டே எதை செய்யலாம் எதை விடலாம் என்று மனிதன் எண்ணுகிறானே தவிர மறுமையை குறிக்கோளாக கொண்டு செயல்படுவதில்லை. எனவே தான் செய்ய வேண்டிய காரியங்களை விட்டு விடுகிறான், தவிர்க்க வேண்டிய காரியங்களை செய்து விடுகிறான். உலகத்தில் எது தனக்கு லாபம் தரும், உலகத்தில் எது நமக்கு நஷ்டம் தரும் என்பதை மாத்திரமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிற போது ஷரீஅத்தை பின்பற்றுவது என்பது அவனுக்கு சாத்தியம் இல்லாமல் போய்விடுகிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நுபுவத்தை ஆரம்பிக்கிற போது ஆரம்பமாக பேசியதும் அதிகமாக பேசியதும் மறுமை குறித்துத்தான். மறுமை அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு எது குறித்தும் பேசவில்லை. காரணம், மறுமையை குறிக்கோளாக கொண்டு ஒரு மனிதன் வாழுகிற போது இந்த ஷரீஅத்தை பின்பற்றுவது எளிதாகி போகிறது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவது என்பது சாத்தியமாகிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையை குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடியவனுக்கான மூன்று நன்மைகளையும் உலகத்தை குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடியவனுடைய மூன்று நஷ்டத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டார்கள்.
யார் மறுமையை குறிக்கோளாக கொண்டு வாழுகிறாரோ அவர் காலையில் எழுகிற போதே வறுமையினுடைய பயத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நீக்கி விடுகிறான். இரண்டாவது, சிதறி கிடக்கக்கூடிய காரியங்களை அல்லாஹ் ஒன்று சேர்த்து தருகிறான். மூன்றாவது, உலகத்தை அவரிடத்திலே சரணடைய செய்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உலகத்தை குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடியவருக்கான தீங்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள். அவருக்கு காசு பணம் இருந்தாலும் கூட நஷ்டமாகி விடுமோ என்கின்ற பயம் ஏற்பட்டுவிடும். வறுமை சார்ந்த பயம் அவருக்கு இருக்கும், காசு பணங்கள் இருக்கும், வசதி வாய்ப்புகள் இருக்கும், ஆனால் நஷ்டமாகி விடுமோ என்கின்ற பயம் அவரை தொற்றிக் கொள்ளும். முதலாவது நஷ்டம். இரண்டாவது என்ன? இலகுவாக செய்ய வேண்டிய காரியத்தை அவர் ஓடி ஓடி செய்யும் அளவிற்கு அல்லாஹ் ஒன்றாக செய்ய வேண்டிய காரியத்தை அல்லாஹ் சிதறடித்து விடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மூன்றாவது, அவர் எவ்வளவு உலகத்தை தேடி சென்றாலும் கூட எதுவும் அவருக்கு கூடுதலாக கிடைக்காது அல்லாஹ் நாடியதை தவிர என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக ஒரு முஸ்லிமினுடைய வாழ்க்கையினுடைய அத்துணை அசைவுகளும் மறுமையை குறிக்கோளாக கொண்டு இருக்க வேண்டும். அதன் மூலமாக இலகுவாக வெற்றி அடைய முடியும் என்ப என்கின்ற தாரக மந்திரத்தை நாம் மீண்டும் மீண்டும் சிந்தித்து உணர கடமைப்பட்டிருக்கிறோம். மறுமை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய சொல்லியிருக்கிறார். அதாவது கபீரில் இருந்து மனிதன் எழுப்பப்படுகிற போது மூன்று வகையில் அவர்கள் எழுப்பப்படுவார்கள். முதலாவது சாரார் யார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்கள் கபரில் இருந்து எழுகிற போது பிரகாசத்தோடு எழுவார்கள், ஒளிமயமானவர்களாகவே எழுவார்கள். அவர்களை மலக்குமார்கள் வரவேற்பார்கள். உயர் ரக வாகனங்களில் அமர வைத்து அவர்களை மஹ்ஷருக்கு அழைத்து செல்வார்கள். இது முதலாவது சாரார். இரண்டாவது சாரார், அவர்கள் நடந்தவர்களாக செல்வார்கள், நடந்தவர்களாக மஹ்ஷருக்கு செல்வார்கள். மூன்றாவது சாரார், அவர்கள் முகம் குப்புற இழுக்கப்பட்டவர்களாக மஹ்ஷருக்கு இழுத்து செல்ல வருவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன போது சகாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், முகத்தால் எப்படி அவர்கள் நடந்து வருவார்கள் என்பதாக. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்தில் காலால் நடக்க செய்தவன் நாளை மறுமையில் முகத்தால் நடக்க செய்து விடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கபரிலிருந்து எழுகிற போதே மஹ்ஷருக்கு இந்த இந்த நிலையில் தான் அவர்கள் வருவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். சிராத்துல் முஸ்தகீம் என்கின்ற பாலத்தை கடப்பது என்பது மறுமையினுடைய மிக முக்கியமான கட்டங்களில் ஒன்று, நமக்கு தெரியும் இல்லையா? ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கிற போது சிலருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மலை போன்ற ஒளியை தருவான். அந்த ஒளியை அவர்கள் பயன்படுத்தி மிக இலகுவாகவும் வேகமாகவும் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து சென்று விடுவார்கள்.
சிலருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பேரித்தம் பழம் அளவிற்கு ஒளியை தருவான். அவர்கள் அதற்கு தகுந்தவாறு சிரமத்தோடும் மெதுவாகவும் பாலத்தை கடப்பார்கள். சிலருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு மனிதனின் அளவிற்கு ஒளியை தருவான். அவர்கள் அதற்கு தகுந்தவாறு சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பார்கள். ஆக குறைவாக ஒளி தரப்படக்கூடியவர் அவருடைய பெருவிரல் அளவிற்கு ஒளி தரப்படுவார். அந்த ஒளி சில நேரம் எரியும், சில நேரம் அணையும். அப்படிப்பட்ட நிலையில் அவர் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து செல்வார். சிலருக்கு ஒளியே இருக்காது, இருளில் அவர் கடக்க முயற்சிப்பார், அவரால் கடக்க முடியாமல் நரகத்தில் விழுவார் என்பதாக ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார். கபருக்கு போகிற போது அவரவர்களும் அவரவர்களினுடைய தரத்திற்கு தகுந்தவாறு தான் அவர்கள் போகிறார்கள். கபரிலிருந்து எழுப்பப்படுகிற போதும் அவரவர்களும் அவரவர்களினுடைய ஈமானிய தரத்திற்கு தகுந்தவாறு தான் எழுப்பப்படுகிறார்கள். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கிற போதும் அவரவர்களும் அவரவர்களினுடைய தரத்திற்கு தகுந்தவாறு தான் உதவி செய்யப்பட்டு சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கிறார்கள். எனவே மறுமையை குறிக்கோளாக கொண்டுதான் எதை செய்வது எதை விடுவது என்று நிர்ணயம் செய்ய வேண்டுமே தவிர, உலகத்தினுடைய லாபங்களை மையமாக கொண்டு உலகத்தினுடைய நஷ்டங்களை மையமாக கொண்டு எதை செய்வது எதை விடுவது என்கின்ற நிலைக்கு நாம் ஆளானோம் என்று சொன்னால் நாளை மறுமையில எவ்வளவு பெரிய சிரமத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். விசாரணைக்கு ஆட்படுத்தப்பட்ட மக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து வகையினராக சொல்லுகிறார்கள். அதில் முதலாவது வகையினர் யார் தெரியுமா? எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள். அவர்களுக்கு முன்னால் அவர்கள் செய்த நன்மை குவியலோ அவர்கள் செய்த பாவ மூட்டைகளோ கொண்டு வந்து வைக்கவே படாது. அவர்கள் மகிழ்ச்சியானவர்களாக இருப்பார்கள், பயமற்றவர்களாக இருப்பார்கள், கவலையற்றவர்களாக இருப்பார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களிடத்தில் எந்த விசாரணையும் செய்ய மாட்டான். நேரடியாக அவர்கள் சுவர்க்கம் தான், சுவர்க்கத்திற்கு செல்வார்கள், மகிழ்ச்சியோடு செல்வார்கள், கண்ணியத்தோடு வரவேற்கப்பட்டவர்களாக சுவர்க்கத்திற்கு செல்வார்கள். இது முதலாவது சாரார். இரண்டாவது சாரார் லேசான விசாரணை இருக்கும். அவர்களுடைய நன்மை குவியல் கொண்டு வந்து வைக்கப்படும், அவர்களுடைய பாவ மூட்டைகள் கொண்டு வந்து வைக்கப்படும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுடைய பாவ குவியலில் இருந்து விசாரணையை துவங்குவான். ஆரம்பத்துல சின்ன சின்ன பாவங்கள் சம்பந்தமாக விசாரிக்க ஆரம்பிப்பான். அப்ப அந்த மனிதன் நினைப்பான், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செஞ்ச சின்ன சின்ன பாவத்தையும் விடுற மாதிரி தெரியலையே, போக போக நம்ம செஞ்ச பெரிய பாவத்தை கொண்டு வந்து நிறுத்திடுவானே, நம்ம எப்படி அல்லாஹ்ட்ட பதில் சொல்ல போறோம் என்பதாக அவன் நடுங்குவான், பயப்படுவான். அப்போது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய விசாரணையை அப்படியே நிறுத்தி விடுவான். நிறுத்திவிட்டு அவனை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், உலகத்தில் நீ வாழுகிற போது பாவம் செய்தாய், ஆனால் செய்துவிட்டு செய்துவிட்டு நீ என்னை பயந்து கொண்டிருந்தாய் அல்லவா, எனவே தான் உலகத்தில் உன்னுடைய பாவத்தை மற்றவர்களின் பார்வையில் இருந்து நான் மறைத்தேன், இப்போதும் நான் மறைத்து விடுகிறேன், எனவே நீ சுவர்க்கத்திற்கு செல் என்பதாக அவன் பயப்படுவதை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஆரம்பித்த விசாரணையை பாதியில் நிறுத்திவிட்டு லேசான விசாரணையோடு அவரை சுவர்க்கத்திற்கு அனுப்பிவிடுவான். இது இரண்டாவது சாரார். மூன்றாவது சாரார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய நன்மை குவியல்கள் கொண்டு வந்து வைக்கப்படும், அவருடைய பாவ மூட்டைகள் கொண்டு வந்து வைக்கப்படும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சிறிது முதல் பெரிது வரை துருவி துருவி விசாரிக்க ஆரம்பிப்பான். அல்லாஹ் யாரை துருவி விசாரிக்க ஆரம்பித்து விடுகிறானோ அவர் சிக்கிக் கொண்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பயப்படுவான், நடுங்குவான், காரணம் சொல்வான், என்னென்னவோ பிதற்றுவான். ஆனால் அல்லாஹ்வினுடைய விசாரணையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. இன்னல்லாஹ சரீஉல் ஹிசாப். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கணக்கிடுவதில், மதிப்பீடு செய்வதில் மிகவும் துல்லியமானவன், விவேகமானவன், வேகமானவன். அல்லாஹ் யாரை துருவி துருவி விசாரிக்க ஆரம்பித்து விடுகிறானோ அவர் சிக்கிக் கொண்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது மூன்றாவது சாரார். இவர்களை பொறுத்தவரை இவர்கள் அவரவர்கள் செய்த பாவத்திற்கு தகுந்தவாறு நரகத்திற்கும் செல்வார்கள், பிறகு மன்னிக்கப்பட்டு சுவர்க்கத்திற்கு செல்வார்கள். நான்காவது சாரார் விசாரணையில் கேவலப்படுத்தப்படக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பாவங்களை சொல்லி இந்த பாவங்களை சதாபம் செய்தவர் எப்படியெல்லாம் மறுமையில் கேவலப்படுத்தப்படுவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். வட்டி சாப்பிட்டவர், மோசடி செய்தவர், அதிலும் ஆக மோசமாக கேவலப்படுத்தப்படக்கூடியவர், மக்கள் அனைவரும் ஒருவரின் மீது நம்பிக்கை வைத்து அவரை தேர்வு செய்து அவரிடத்தில் ஒரு பொறுப்பை ஒப்படைத்து அந்த பொறுப்பை யார் மோசடி செய்கிறாரோ அவர் மிக பெரிய அளவில் கேவலப்படுத்தப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இவர்கள் நரகவாசிகள், இவர்கள் நரகத்தில் சதாவும் நிலைத்திருக்கக்கூடியவர்கள், கேவலப்படுத்தப்படக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய பாவங்களை சுட்டிக்காட்டி இந்த பாவம் செய்தால் நாளை மறுமையில் இப்படியெல்லாம் கேவலப்படுத்தப்படுவார்கள் என்கின்ற அடையாளங்களோடு சொல்லி இருக்கிறார்கள். ஐந்தாவது சாரார் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளப்படக்கூடியவர்கள். அவர்கள் பாவமும் செஞ்சிருப்பாங்க, நன்மையும் செஞ்சிருப்பாங்க. ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களிடத்தில் பெருந்தன்மையோடு நடந்து கொள்வான். காரணம், அவர்கள் உலகத்தில் பெருந்தன்மை கொண்டவர்களாக இருந்தார்கள். பாவம் செய்தார்கள், நன்மையும் செய்தார்கள். ஆனால் அவர்களிடத்தில் இருந்த அந்த இயல்பான உணர்வு பெருந்தன்மையானதாக இருந்தது. அது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த குணம். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உன்னிடத்தில் நான் பெருந்தன்மையோடு நடந்து கொள்கிறேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவரை வெற்றி பெறச் செய்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுபோன்ற சில நிகழ்வுகளையும் கூட சொல்லி தந்திருக்கிறார்கள். அவர் நிறைய பாவம் செஞ்சிருப்பாரு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மலக்குமார்கள்ட்ட இவரை கொண்டு போய் நரகத்துல போடுங்க என்பதாக சொல்லுவான். அவர்கள் எடுத்து செல்வார்கள். ஆனால் போகிற போது அந்த மனிதர் அல்லாஹுவை மீண்டும் மீண்டும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே போவார். அப்ப அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திரும்ப கூப்பிடுவான். கூப்பிட்டு என்ன விஷயம், பார்த்துக்கிட்டே போறியே என்பதாக.
நீ செய்த ஏதாவது ஒரு நன்மை விடுபட்டு இருக்கா? இல்ல. நீ செய்த ஏதாவது ஒன்று எழுதப்படாமல் இருக்கிறதா? இல்ல, அப்படிலாம் இல்ல. அப்புறம் என்ன என்ன பார்த்துக்கிட்டே போறியே? அவன் சொல்லுவானா, நீ என்ன மன்னிச்சிருவேன்னு சொல்லி நான் நம்புனேன், ஆனா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. உடனே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் ரோஷம் கொண்டவன் அல்லவா, உடனே அப்படியா, உடனே நீ சொர்க்கத்துக்கு போ என்பதாக சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனிடத்தில் இருந்த அந்த நம்பிக்கை கேட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படியா நீ சொர்க்கத்துக்கு போ என்பதாக பெருந்தன்மையாக அல்லாஹ் நடந்து கொள்வான். இன்னொரு நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு நூறு நன்மை இருந்தா சொர்க்கத்துக்கு போயிடலாம், தொண்ணூத்தி ஒன்பது நன்மை இருக்குது, ஒரே ஒரு நன்மை இருந்தா சொர்க்கத்துக்கு போயிடலாம், ஒரு நன்மை இல்லை. இந்த மனிதன் என்ன செய்வானா, அந்த ஒரு நன்மை கிடைக்காதா என்பதாக அங்கேயும் இங்கேயும் ஓடி போய் யாராச்சும் ஒரு ஒரு நன்மை எனக்கு தாங்களே, நான் சொர்க்கத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி பல பேர்கிட்ட பார்ப்பான், பேசுவான், கெஞ்சுவான். அப்போ ஒருத்தன் என்ன பண்ணுவானா, உனக்கு என்ன ஒரு நன்மை வேணுமா, இந்த ஒரு நன்மையை நான் தர வாங்கிக்க என்பதாக ஒரு நன்மையை கொடுத்துருவான். உடனே ரொம்ப சந்தோஷமாக ஓடி வருவானா அல்லாட்ட, யா அல்லாஹ் அந்த ஒரு நன்மை கிடைச்சிருச்சு, நான் சொர்க்கத்துக்கு போறேன் என்பதாக. அல்லாஹ் சொல்லுவானா, இந்த மஹ்ஷரிலும் உனக்கு நன்மையை கொடுத்து உதவுனது யாருப்பா, அவரை கூப்பிடு என்ன சொன்னா ஒவ்வொரு நன்மையும் உனக்கு எவ்வளவு தூரம் ரொம்ப முக்கியமானது, ஆனால் இந்த மஹ்ஷரிலும் உனக்கு ஒரு நன்மையை தந்து உதவக்கூடியவன் யார், கூப்பிடு என்பதாக அல்லாஹ் சொல்லுவானா. உடனே அவன் ஓடி போய் அல்லாஹ் கூப்பிடுறான் வான்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துருவானா. அழைச்சிட்டு வந்தாலும் அல்லாஹ் கேட்பானா, என்னப்பா உனக்கு அவ்வளவு தாராளமான குணமா, அந்த ஒரு நன்மை எப்படி கொடுத்த என்பதாக அல்லாஹ் கேட்பானா. அப்ப அவன் சொல்லுவானே, யா அல்லாஹ் என்கிட்ட இருந்ததே ஒரு நன்மை தான், எப்படியும் நான் நரகத்துக்கு தான் போக போறேன், அதுக்கு அவனாச்சும் சொர்க்கத்துக்கு போட்டோம், நான் வழக்கமா போற இடத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு என்பதாக அவன் சொல்லுவானா. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா, உனக்கே இவ்வளவு பெருந்தன்மை இருக்கும் போது நான் எவ்வளவு மகா கிருபையாளர், நீங்க சேர்ந்து சொர்க்கத்துக்கு போ என்பதாக சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரெண்டு பேரையும் சொர்க்கத்துக்கு அனுப்புவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் வருவார், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய பாவத்தை எடுத்தா அந்த பாவத்திலிருந்து விசாரணை ஆரம்பிப்பான். அந்த பாவத்தை பார்த்த உடனே பயம் வந்துடும், நடுக்கம் வந்துடும். அல்லாஹ்ட்ட சொல்லுவான், யா அல்லாஹ் இப்படி ஒவ்வொரு பாவமா எடுத்து என்னை விசாரிக்க போறியா என்பதாக கேட்பான். ஆமா, எல்லாத்தையும் விசாரிக்க போறேன் என்பதாக சொல்லும் போது ரொம்ப பயப்படுவான். யா அல்லாஹ் என்னை கேவலப்படுத்திடாத, அல்லாஹ் என்னை கேவலப்படுத்திடாத என்பதாக அவன் என்ன செய்வான், நடுங்கி கொண்டு சொல்லுவான். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, கவலைப்படாத, உன்னுடைய பாவத்தினுடைய இடத்துல பூரா நன்மையை வைக்க போறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுவானா. என்னென்ன பாவத்தெல்லாம் செஞ்சியோ அதற்கு பகரமாக நான் நன்மையை தர போறேன் என்பதாக சொல்லுவானா. அப்ப அவன் சொல்லுவானா, அப்படியா யா அல்லாஹ், எங்க நீ என்னுடைய பாவத்துக்கெல்லாம் நீ நன்மையை கொடு. அல்லாஹ் கொடுக்க கொடுக்க இவன் சொல்லுவானா, நான் அந்த இடத்துல ஒரு பாவம் செஞ்சனே, இந்த இடத்துல ஒரு பாவம் செஞ்சனே, அதெல்லாம் கணக்குல வரலையே என்பதாக சொல்லி தான் செய்த பாவத்தை அல்லாஹ்விற்கு நினைவூட்டுவானா. இதை சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்தார்கள். அல்லாஹ்வும் சிரிப்பானா. அப்ப மனிதன் அவனிடத்தில் அல்லாஹ் நடந்து கொள்ளக்கூடிய அந்த பெருந்தன்மையினுடைய வெளிப்பாடு, அவன் தான் செய்த பாவத்தை அல்லாஹ்விடத்திலே நினைவூட்டி இந்த பாவத்திற்கெல்லாம் நீ நன்மையாக கொடு என்பதாக கேட்பானா. இது பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளப்படக்கூடியவர்கள். சில நேரங்கள் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படி ஐந்து வகையினரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரணையில் ஆட்படுத்தப்படக்கூடியவர்கள் குறித்து சொன்னார்கள். முதலாவது வகையினர் யார்? கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள். இரண்டாவது வகையினர் யார்? லேசான கேள்வி கணக்கோடு சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள். மூன்றாவது வகையினர் யார்? துருவி துருவி விசாரிக்கப்பட்டு அவரவர்களுடைய தகுதிக்கு தகுந்தவாறு நரகம் சுவர்க்கம் என்று பிரித்து செல்லப்படக்கூடியவர்கள். நான்காவது கேவலப்படுத்தப்படக்கூடிய நரகவாசிகள். ஐந்தாவது பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளப்படக்கூடியவர்கள். அதனாலதான் இந்த மறுமை சம்பந்தப்பட்ட தலைப்புல மிக முக்கியமான ஒரு பகுதியாக அறிஞர்கள் குறிப்பிடுவாங்க. என்ன தெரியுங்களா? உலகத்துல இஹ்லாஸோடு இருந்துடும். எப்படி வாழ்ந்தோமோ, எவ்வளவு காசு பணம் சேர்த்தோமோ விட்டோமோ, பதவி பட்டங்களை பெற்றோமோ இழந்தோமோ, ஆனால் கொஞ்சம் இஹ்லாஸோட இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு பிடித்த குணம் அவரிடத்தில் இருந்த காரணத்தினால் நாளை மறுமையில் அவரிடத்தில் அல்லாஹ்வும் பெருந்தன்மையோடு நடந்து கொள்வான் என்பதாக சொல்வார்கள். இஹ்லாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அரபியில கல்வே சலீம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்வே சலீம் என்பதாக சொல்லுவாங்க. இந்த வார்த்தை ரொம்ப ஆழமான பொருள் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இது சுவர்க்கம் செல்லக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய மிக பிரதானமான குணம் இது. இந்த கல்வே சலீம் ஒருத்தட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவரை நரகத்துல போட மாட்டான். அறிஞர்கள் சொல்லுவாங்க, கல்பே சலீமினுடைய ஏழு அடையாளங்கள். கல்பே சலீம் அப்படின்னா என்னங்க? தூய்மையான உள்ளம், பரிசுத்தமான உள்ளம், இறைவனுக்கு பிடித்தமான உள்ளம். அந்த உள்ளத்திற்கான ஏழு அடையாளங்களை அறிஞர்கள் சொல்லுவாங்க. அதுல முதலாவது அடையாளம் என்ன தெரியுமா? என்ன காரியங்கள் செய்தாலும் அல்லாஹ்விற்காக செய்வது. இதுதான் முதலாவது அடையாளம். எதை செஞ்சாலும் சரி அல்லாஹ்காண்டி செய்யணும், அவருக்காக இவருக்காக கிடையாது. அல்லாஹ்விற்காக எதை செஞ்சாலும் செய்யறது, இது முதலாவது அடையாளம். இரண்டாவது அடையாளம் என்ன தெரியுமா? மக்கள் புகழ்கிறார்கள் என்பதற்காக கூட்டவும் மாட்டார், மக்கள் புகழவில்லை என்பதற்காக வேண்டி குறைக்கவும் மாட்டார். தன்னுடைய பொறுப்பை கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருப்பார். அவங்க பாராட்டணும் இவங்க பாராட்டணுங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் செய்ய மாட்டார். யாரு கண்டுக்கலையேன்னு சொல்லிட்டு அதை விட்டுறவும் மாட்டார். தன்னுடைய பொறுப்பை நேர்த்தியாக செய்யக்கூடியவர். மக்களினுடைய பாராட்டுதல், மக்களுடைய புகழ்ச்சியின்மை இதை கணக்கில் கொள்ளாதது. இது இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளம் தாயிமு திக்ர். அல்லாஹ்வை தன்னுடைய உள்ளத்தில் திக்ர் செய்து கொண்டே இருப்பார். அவருடைய சிந்தனையிலேயே இருப்பார். அவருடைய சிந்தனையிலேயே அல்லாஹ்வை இருக்க செய்யறதுக்கு ரொம்ப இலகுவான ஒரு வழிமுறை இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் போது இந்தந்த துவாவை செய்யுங்க என்பதாக சொன்னாங்க. சாப்பிடும் போது இந்த துவா ஓதுங்க, சாப்பிட்டு முடிச்ச உடனே இந்த துவா ஓதுங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த துவா ஓதுங்கன்னு சொன்னாங்க.
இது மூணு துவா தான் தெரியுது. ஆனா ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு மூணு நேரம் சாப்பிடுறான்னு வச்சுங்களேன், அப்ப எத்தனை தடவை வந்துடுச்சு? சாப்பிடும் போது மூணு தடவை ஓதும் போது, ஆரம்பிக்கும் போது மூணு துவா, முடிக்கும் போது மூணு துவா, சாப்பிட்டுட்டு இருக்கும் போது மூணு துவா இல்லையா? மூணு மூணு தடவை சாப்பிடும் போது என்ன ஆயிடுது? அதுவே ஒன்பது தடவை ஆயிடுது இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணாடி பார்க்கும் போது ஓதுற துவா, கண்ணாடி ஒரு நாளைக்கு ஒரு தடவையா பார்ப்போம், மூணு தடவை பார்ப்போம் இல்லையா? இப்ப மூணு தடவை அந்த துவா ஓதிடலாம். டாய்லெட் போகும்போது, வெளியே வரும்போது, ஆடை மாற்றும் போது, வீட்டுக்குள்ள போகும்போது, வீட்டிலிருந்து வெளியே வரும்போது, பள்ளிவாசக்குள்ள போகும்போது, பள்ளியிலிருந்து வெளியே வரும்போது, ஒது செய்து கொண்டே இருக்கும் போது, ஒது செய்து முடித்தவுடன் என்று சொல்லி ஒரு பதினஞ்சு துவாவை நாம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்தந்த சந்தர்ப்பத்தில் அதை அதை சரியாக ஓதினால் மட்டுமே ஏறக்குறைய எழுபது முறை அல்லாஹுவை சிந்திக்கக்கூடிய, அல்லாஹுவை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு இலகுவான அமைப்பு நமக்கு கிடைச்சிடும். ஒரு ஆனா இதுக்கு பிராக்டிஸ் வேணும். இது பிராக்டிஸ் வேணும். பிராக்டிஸ் எல்லாம் முடியாது. என்னங்க இது சாதாரண சின்ன துவா தானே, ஆனா செய்ய முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா ஞாபகம் வராது, அது மறந்து மறந்து போயிடும், திரும்ப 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 மறந்து போயிடும். அதுக்கு பிராக்டிஸ் வேணும். அந்த பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம மறந்தாலும் பழக்கம் மறக்காது, பழக்கம் விடாது, நம்ம ஞாபகத்துல இருக்காது. ஆனா நம்ம ருக்குக்கு போகும்போது சுப்ஹான ரப்பில் அலீம் சொல்ற மாதிரி, சஜிதாக்கு போகும்போது சுப்ஹான ரப்பில் ஆலா சொல்றோமே, என்னைக்காச்சும் மாத்தி சொல்லி இருக்கோமா? சொன்னதில்லை, கரெக்டா சொல்றோம். ஆனா ஞாபகம் வச்சு சொல்றோமா? இல்ல, பழக்கத்திலேயே சொல்லிடுறோம் இல்லையா? தொழுகையில நாம ஓதக்கூடிய ஒவ்வொரு தஸ்பீஹாத்துகளுமே யோசிச்சு யோசிச்சு நினைவுபடுத்தி நாம செய்யறோமா? இல்ல, நினைவுபடுத்துறது இல்ல. ஆனால் பழக்கத்தால் ஒரு நாள் கூட தவறியதில்லை. ருக்குக்கு போனதுக்கு அப்புறம் தவறு இருக்கா நமக்கு? சஜிதாக்கு போனதுக்கு அப்புறம் தவறு இருக்கா? அத்தஹியாத்துல உட்கார்ந்தவன தவறு இருக்கா? தவறு இல்ல, ஞாபகமும் இல்லை, ஆனால் பழக்கம் விடவில்லை, எனவே தவறு எதுவும் இல்லை. அதனால பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய உள்ளத்தில் சதாவும் அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். மூன்றாவது கல்வி சலீமினுடைய அடையாளம் என்ன? தாயிமுல் திக்ர், நிலையாக அல்லாஹ்வை நினைத்திருப்பது. நான்காவது என்ன? அடுத்த முஸ்லிம்கள் செய்யக்கூடிய குறைகளை நியாயப்படுத்திக் கொள்வது, அதை பெருசுபடுத்தாம விட்டுறது. அடுத்தவங்க ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதை பெருசுபடுத்தாம விட்டுறது. அதற்கும் ஒரு நியாயம் கற்பிது, அதனாலதான் அவர் செஞ்சிருப்பாரு, இதனாலதான் இவர் செஞ்சிருப்பாரு என்று சொல்லி உயர்ந்த குணத்தால் அடுத்தவரின் குறையை மறைத்து விடுவது நான்காவது. ஐந்தாவது என்ன? அடுத்தவர்கள் அருள் செய்யப்படுகிற போது அதை நினைத்து சந்தோஷப்படுவது. அல்லாஹ் ஒருத்தருக்கு காரை வாங்குற வாய்ப்பை கொடுத்திருப்பான், அல்லாஹ் ஒருத்தருக்கு வீடை வாங்குற பாக்கியத்தை கொடுத்திருப்பான். அவரவர்களுக்கு அந்தந்த அருட்கொடைகள் கிடைக்கிற நேரத்துல சந்தோஷப்படுவது, அல்ஹம்துலில்லாஹ் அவருக்கு அது கிடைச்சிருச்சு, இவருக்கு இது கிடைச்சிருச்சுன்னு சொல்லி பொறாமப்படாம அவருக்கு கிடைத்ததை நினைத்து மகிழ்ச்சி அடைவது. இது ஐந்தாவது அடையாளம். ஆறாவது அடையாளம் என்ன? மற்றவர்கள் துன்பப்படுகிற போது தானும் வேதனை கொள்வது. அவருக்கு இப்படி ஆயிடுச்சே, இவருக்கு வேலை போயிடுச்சே, அவருக்கு இப்படி ஆயிடுச்சே, இவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சே, அவருக்கு ஏதாச்சும் உதவி செய்யறதுனா உதவி செய்வோம், இல்லாட்டி துவா வாட்ச செய்வோம். அடுத்தவர்களுக்கு கஷ்டம் ஏற்படுவதை நினைத்து புலங்காகிதம் அடையக்கூடிய மோசமான குணம் அல்லாஹ்விற்கு வெறுப்பிற்குரிய குணம். அடுத்தவர்கள் சிரமப்படுகிற போது அதிலே தானும் வேதனை அடைவது. இது ஆறாவது அடையாளம். ஏழாவது அடையாளம் என்ன தெரியுமா? எந்த சந்தர்ப்பத்திலும் மக்களினுடைய பாராட்டை எதிர்பார்க்காமல் இருப்பது. ஒரு விஷயத்தை செய்யறோமா, மக்கள் நம்மளை புகழணும் என்று விரும்பாமல் இருப்பது. ஆனால் இன்று பாராட்டுவதற்கென்றே சில நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது, அது அவர்கள் செய்வது. ஆனால் அவரை பொறுத்தவரை அது விரும்பாதவராக இருக்க வேண்டும். பாராட்டவே கூடாதா என்று அப்படி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீரத்தை பாராட்டி சைஃபுல்லாஹ் என்பதாக பெயர் வைத்தார்கள். ஹஸ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தைரியத்தையும் துணிச்சலையும் பாராட்டி அசதுல்லாஹ் என்பதாக பெயர் வைத்தார்கள். இதெல்லாம் பாராட்டு வாழ்த்து வார்த்தைகள் தான். ஆனால் செய்யவே கூடாது என்றல்ல, வாழ்த்தக்கூடியவர்கள் வாழ்த்தலாம். ஆனால் குறிப்பிட்ட நபர் அந்த பாராட்டுகளை விரும்பாமல் இருக்க வேண்டும். இது கல்வி சலீமினுடைய ஏழாவது அடையாளம். அறிஞர்கள் சொல்லுவாங்க, இந்த அடையாளங்கள்ல நீங்க யோசிச்சு பாருங்களேன், அதுல மூன்று அடையாளம் அடுத்த முஸ்லிம்களினுடைய நலன் சார்ந்த விஷயம் இல்லையா? அடுத்தவர்களுடைய துன்பத்தை கண்டு சந்தோஷப்படாமல் இருப்பது, அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நினைத்து சந்தோஷப்படுவது, அடுத்தவர்களினுடைய குறையை பெரிதுபடுத்தாமல் இருப்பது, இதுவெல்லாம் பெருந்தன்மை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம். இவர் நாளை மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்கிற போது அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பெருந்தன்மையோடு நடந்து கொள்கிறார். அவர்களை அல்லாஹ் பிடிப்பதில்லை. அவன் பிடிக்க நினைத்தால் அவனிடத்திலிருந்து தப்ப முடியுமா? முடியாது. ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா விட்டு விடலாம் என்கின்ற எண்ணத்திலேயே அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய விசாரணையை ஆரம்பிக்கிறான். ஆக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மறுமையை குறிக்கோளாக கொண்டு, மறுமையினுடைய வெற்றி தோல்வியை மையமாக கொண்டு உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.